ரெண்டு மூணு இடம் பார்த்துட்டு இருக்கோம்.
கரூர் பைபாஸு பார்த்துருக்கோம் sir. Chennai bypass, Madurai bypass ரெண்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரம் ரூபாய் திட்டம் தான் வந்து திட்டம்.
வந்து நமக்கு வந்து இடம் பத்தாது, இது ஒரு அஞ்சாயிரம் பேர் தான் உட்கார மாதிரி இருக்கனால இடம் பார்த்தா இடம் பார்க்க சொல்லிக்கிறோம். அவுட்டர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும், திருச்சி விட்ட மாதிரி. ஆ நன்றி நன்றி. தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை அரை நூற்றாண்டுகளை கடந்த ஒரு மாபெரும் இயக்கம். தேவர் சமுதாய மக்களுக்காக உழைப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம். கல்வி காவலர் ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். தற்பொழுது நான் அதனுடைய தலைவராக இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே அஇஅதிமுகவோடு தமிழ்நாடு தேவர் பேரவை கூட்டணி அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர் எதிர்கொள்வது என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது ஒன்றாகும். அதே போன்று அதனுடைய அதனுடைய தொடக்கமாக திருச்சியில் தமிழ்நாடு தேவர் பேரவையின் சார்பில் ஒரு மாநில மாநாட்டினை நடத்துவது என்பது என்னுடைய கடந்த மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவிலே முடிவு செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக வருகின்ற நவம்பர் மாதத்தில் திருச்சியில் மாநில மாநாட்டினை முன்னாள் தமிழகத்தினுடைய முதல்வர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுகவின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அழைத்து வந்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தேவர் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து திருச்சியிலே அவர்களுடைய தலைமையில் ஒரு மாபெரும் மாநாட்டினை நடத்துவது என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று எடப்பாடியார் அவர்கள் மீது முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், அதே போன்று தினகரன் போன்றவர்கள் போன்றவர்களால் ஒரு சிலரை தூண்டிவிட்டு இணையதளங்களில் எடப்பாடியார் அவர்களுக்கு எதிரான சில கருத்துக்களை கடந்த காலங்களிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் முறியடித்து ஓபிஎஸ் யார், இந்த சமூகத்துக்கு ஒன்றும் செய்யவில்லை என்பதை எங்கள் சமுதாய மக்களிடத்திலே தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அதே போன்று தினகரன் என்பவர் ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதிமுக விட்டு முற்றிலும் வெளியேறிவிட்டார் என்பதையும் எங்கள் சமுதாய மக்கள் புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக தென் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அண்ணன் எடப்பாடி அவர்களை நிச்சயமாக இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் ஆக்குவது என்பதை எங்கள் சமுதாயம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைய நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி என்பது ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது.
சாராயத்தை திமுகவினரை காய்ச்சி விற்பது, அது மட்டுமல்ல பெண்களுக்கு பெண்களை பாலியல் வன்புறவு வன்புணர்வு செய்வது, கொலையும் கொள்ளையும் நடப்பது, இது போன்ற பல்வேறு துன்பங்கள் துயரங்களை தமிழக மக்கள் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே ஆட்சி எப்படி நடைபெற்று என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் கொரோனா கொரோனா காலமே அதுக்கு ஒரு சாட்சி. அந்த கொரோனா காலகட்டங்களில் அரசு எந்திரம் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமை இருக்கின்ற பொழுது அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அது மட்டுமல்ல, பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர், அதோடு விவசாயிகளுடைய பாதுகாப்பா பாதுகாப்பு அரணாக இருந்தவர். ஒட்டுமொத்தமாக சொல்ல போன சொல்ல போனால் தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு ஏழை பங்காள ஏழை ஏழை பங்காளனாக இருந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், சமுதாய மக்களுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு நாங்கள் அவருடைய கரத்தை வலுப்படுத்தி வருகின்ற இருபத்தி ஆறு நிச்சயமாக அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக அமர்வார். அமர்வதற்கு உறுதுணையாக தமிழ்நாடு தேவர் பேரவை நிச்சயமாக உழைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினாறிலே அன்றைக்கு முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆதரவினை பெற்று நடிகராக இருந்த சிரிப்பு நடிகராக இருந்த கருணாஸ் அவர்களுக்கு ஒரு தொகுதியும் வழங்கி திருவாடானை சட்டமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றவன் தான் கருணாஸ். ஆனால் வெற்றி பெற்றதோடு சரி, தொகுதி பக்கம் தலை வைத்து கூட பார்க்காதவன் தான் இந்த கருணாஸ். கருணாசுடைய பின்னணி என்ன, கருணாஸ் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் அவருடைய வீட்டை முற்றுகையிட்டு கடந்த காலங்களில் நான் என் தலைமையிலே கருணாஸ் என்பவன் தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சிக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் தேவர் சமுதாயத்துக்கு சம்பந்தமே இல்லாதவன் கருணாஸ். தேவருக்கும் கருணாசும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒன்றும் கிடையாது. இந்த சமூகத்திலேயே பிறக்காதவன் தான் கருணாஸ் என்பதை சொல்லி ஏற்கனவே கருணாஸோடு நான் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறேன். இதையெல்லாம் சொல்லி இரண்டாயிரத்தி பதினாறிலே மதுரை கோரிப்பாளையத்திலே கருணாசுக்கு தொகுதி வழங்கக்கூடாது என்று சொல்லி போராட்டமெல்லாம் நாங்கள் நடத்தினோம். எங்கள் இயக்கத்தின் சார்பில் போராட்டம் நடத்தினோம். அதையெல்லாம் மீறி அன்றைக்கு அம்மா ஜெயலலிதா அவர்களோடு உற்ற தோழியாக இருந்த மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களுடைய ஆதரவினை பெற்று ஒரு தொகுதியை வாங்கி நின்றான். நின்றதோடு சரி, தொகுதி மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த நன்றி கூட இல்லாமல் ஒரு தொகுதிக்காக திமுக பக்கம் சாய்ந்து கொண்டு எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். இதை கருணாஸ் நிறுத்தி கொண்டால் நல்லது. எடப்பாடியார் பிரதமரே ஆனாலும் அவருடைய காலை நான் காலையில் வந்து விழமாட்டேன் என்று இன்றைக்கு அறைகோல் விடுத்துக் கொண்டிருக்கிறான் கருணாஸ். கடந்த காலத்தில் டிசி அன்றைக்கு அரவிந்த் அரவிந்தர் என்பவர் டிசியாக இருந்தார் திரு சென்னையிலே. ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்து ஒரு வழக்கு கருணாஸ் மேல் போடப்பட்டதற்காக சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. வேலூர் சிறைச்சாலைக்கு அன்றைக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். அன்றைக்கு சிறைக்கு செல்கின்ற பொழுது சட்டையை திறந்து கொண்டு நான் சீவலப்பேரி பாண்டி பரம்பிலே பிறந்தவன் என்று ரொம்ப தெம்பாக சொல்லிவிட்டு சிறைக்கு போனான். அதன் பிறகு மறுபடியும் ஒரு ஒரு வழக்கு ஒரு வழக்கிலே கருணாசை கைது கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அந்த வழக்கு எங்களால் கொடுக்கப்பட்ட வழக்கு. ஏனென்று சொன்னால் நெல்லையிலே பூலித்தேவர் கோட்டையிலே அரண்மனையிலே எங்களுக்கும் கருணாஸ் இயக்கத்திற்கும் ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது.
என்னுடைய காரை தனிமே தனியாக இருந்த காரை அடித்து நொறுக்கிவிட்டு சென்ற சென்றதனால நான் கொடுத்த வழக்கிலே மீண்டும் ஒரு வழக்கை அந்த வழக்கிலே கைது செய்ய பழைய வழக்கை தோண்டி எடுத்து புளியங்குடி காவல்துறையினர் கைது செய்ய வருகின்ற பொழுது பயந்து கொண்டு நெஞ்சு வலி என்று சொல்லி மருத்துவமனையிலே சென்று படுத்து பயந்து ஒளிந்து கொண்டவன் தான் இந்த கருணாஸ். இன்றைக்கு என்னவென்று சொன்னால் தன்னை ஒரு பெரிய வீரன் என்று காட்டிக்கொண்டு இந்த சமுதாய மக்கள் எல்லாம் தன் பின்னால் இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி வருகிறான். அவன் பின்னால் எனக்கு தெரிந்து இரண்டு மூன்று நிர்வாகிகளை தவிர ஒருவரும் கிடையாது. எங்கள் சமுதாய மக்களை பொறுத்தவரை கருணாசை எப்படி பார்க்கிறார் என்று சொன்னால் அது பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்வதற்கு கேவலமாக இருக்கிறது. பத்திரிகைகள் எல்லாம் ஏற்கனவே போடப்பட்டிருக்கிறது. கருணாசர் யார், எப்படிப்பட்ட என்பதெல்லாம் பத்திரிகை செய்தியாக வரு வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் எடப்பாடி அவர்களை தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்களை கருணாஸ் வைத்தான் என்று சொன்னால் கருணாஸ் தமிழகத்தில் நடமாடவே முடியாது என்பதை தேவர் பேரவை நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட முதல் இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அதனுடைய தலைவராக இருந்து சொல்கிறேன், கருணாஸ் அதிமுகவையோ அல்லது எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்தால் தமிழகத்தில் நடமாடவே முடியாது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த தீய சக்தி திமுகவை நிச்சயமாக தமிழகத்திலிருந்து துடைத்தெறிவதற்கு தமிழக மக்கள் அனைத்து சமுதாய மக்களும் இன்றைக்கு முடிவெடுத்து விட்டார்கள். அதுக்கு ஒரே ஒருவர் எடப்பாடியாரை விட்டால் நிச்சயமாக இன்றைக்கு யாரும் கிடையாது என்பதை தமிழகம் தமிழக மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். எனவே இருபத்தி ஆறில் அனைத்து மக்கள் ஆதரவோடும் சரி, எங்கள் சமுதாய மக்களும் ஒன்று திரண்டு அண்ணன் எடப்பாடி அவர்களை கோட்டைக்கு அனுப்புவது என்பதை தீர்மானமாக முடிவு செய்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாநாட்டில் எவ்வளோ பேர்?
லட்சம் பேரை திரட்டுவோம்.
முக்கியமான நோக்கம் என்ன? இல்லை என்ன நடைபெற எதிர்பார்க்கறது?
எங்களை சம் அதாவது எங்களுடைய சமுதாய மக்களுக்கான கிட்டத்தட்ட குறிப்பாக மதுரை பன்னாட்டு மாநிலத்துக்கு தேவர் பெயரை வைக்க சொல்லி ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு கோரிக்கை. அதே போன்று கள்ளர் மறவர் அகமுடைய வல்லம்பர் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அன்றைக்கு நாங்கள் தொண்ணூற்றி நாலில் தேவர் சிலையை தேவர் பிறகு தான் முன்னெடுத்து திறந்து வச்சோம். அதுக்கு அன்றைக்கு அம்மா வந்து திறந்து வச்சாங்க, ஜெயலலிதா அம்மா தான் திறந்து வச்சாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். அன்றைக்கே அந்த மேடையில் அறிவிச்சாங்க, கள்ளர் மறவர் அகமுடைய வல்லம்பர் போன்ற உட்பிரிவை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அரசாணை வெளியிடணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஆட்சி மாறி போயிடுது. சூழ்நிலை அதுக்கு பிறகு வழக்கு போட்டதுனால அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்துடுது, கிடப்பில் போடப்பட்டு போடப்பட்டாச்சு. அதனால் அந்த வந்து தேவர் இனமும் அறிவிக்கணும். அது ஒரு எங்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. எங்கள் சமுதாய மக்களுக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான சமுதாயம் தேவர் சமுதாயம் தான். இன்றைக்கி மூன்று கோடி சமுதாயம் தேவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு விழுக்காடு தனி இட ஒதுக்கீடு வேணுங்கிறது எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று தேவருக்கு ராமநாதபுரத்தில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கிறங்கிறது எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அவருக்கு ஒரு பாரத ரத்னா விருது அறிவிக்க வேண்டும். அதே போன்று நேதாஜி, அதாவது வந்து தேசத்துடைய தந்தை என்று சொன்னால் அது யாருக்கு பொருந்தும் என்று சொன்னால், இந்திய நாட்டுடைய விடுதலைக்காக இராணுவத்தை கட்டமைத்து நான் இந்த நாட்டின் விடுதலைக்காக ரத்தத்தை கொடுத்து ரத்தத்தை தானே விடுதலையை பெற்றுத்தரேன் என்று சொன்ன வீர முழக்கம் என்ற நேதாஜியுடைய ஒரு புகைப்படத்தை ரூபாத்தாளில் போடணுங்கிறது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பெயரை சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு சூட்ட வேண்டும். அவருடைய பிறந்த நாளை வீரமங்கை தினமாக அறிவிக்க வேண்டும் என்று எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் பிறந்த நரிக்குடி முக்குளத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த வீட்டை பழமை மாறாமல் புதுப்பித்து அந்த வீட்டை வந்து சுற்றுலாத்தலம் அறிவிக்க வேண்டும் என்று இங்கே எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று ஜம்புத்தீவு பிரகடனம், அது எப்படி அப்படின்னு சொன்னால் இந்த ஆசிய நாடுகளை ஒருங்கிணைத்து வெள்ளையர்களை எதிர்த்து விரட்டுவதற்காக ஒரு படையை கட்டமைச்சார். அவருடைய சு அவருடைய அன்றைக்கு வந்து மயிலரால் எழுதப்பட்ட ஒரு சுவரொட்டியை கொண்டு வந்து ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் ஒட்ட ஒட்டுனாரு. மருது மருது சகோதரர் ஒட்டுனாங்க. அது நோக்கம் ஒன்று திரட்டி வெள்ளையர்களை விரட்டி அடிப்பது. அப்படி ஸ்ரீரங்கத்தில் ஒட்டப்பட்ட சுவரொட்டியினுடைய நினைவாக திருச்சி விமான நிலையத்துக்கு மாமன்னர் மருதுபாண்டியருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்பது நீண்ட எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று மாமன்னர் மருதுபாண்டியர்களும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களும் வெள்ளையர்களை அடித்து விரட்டுவதற்காக ஒரு பெரும் படையை கட்டமைத்து அவருக்கு போர் பயிற்சி ஒரு அளித்த இடம் இருக்குது. சங்கரபதி கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது வந்து தேவகோட்டையிலிருந்து காரைக்குடி போகிற வழியில் ஒரு காட்டுப்பகுதியில் இருக்குது. அது சிதிலமடைஞ்சு கிடக்கு. அதை புதுப்பிச்சு பழமை மாறாமல் புதுப்பிச்சு அந்த கோட்டைக்கு அந்த கோட்டையில் மாமன்னர் மருதுபாண்டியுடைய உருவத்தையும் உருவ திருவுருவச் சிலையவும் வீரமங்கை வேலுநாச்சியுடைய வேலுநாச்சியாருடைய சிலையையும் நிறுவ வேண்டும், சுற்றுலாத்தலம் அறிவிக்க வேண்டும். இப்படி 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 பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் இருபது ஆண்டுகளுக்காக நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் செய்திருக்கோம். இதுக்காக பல பல முறை நான் சிறையில் இருந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் அண்ணனிடத்தில் சொல்லியிருக்கிறேன். எடப்பாடி அவர்கள் கனிவோடு கேட்டிருக்காரு. ஆட்சி அமையட்டும், நிச்சயமாக நல்ல கோரிக்கைகளை செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதி அளித்திருக்காரு. அதை அந்த அடிப்படையிலையும் நாங்கள் இது வந்து நிபந்தனையாக நாங்கள் சொல்லலை, ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். நிச்சயமாக செய்து கொடுப்பாருங்கிறது நாங்கள் நம்புகிறோம். இதை ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம்.
தமிழ்நாடு தேவர் பேரவை ஆல்ரெடி ஏதோ எலெக்ஷனில் நின்று இருக்கீங்களா சார்?
நின்றுருக்கோம், தனிச்சு நின்றுருக்கோம். எம்பிக்கு நின்றுருக்கோம், எம்பிக்கு வந்து திண்டுக்கல் நின்றுருக்கோம், சிவகங்கையில் நின்றுருக்கோம், ராமநாதபுரத்தில் நின்றுருக்கோம். கிட்டத்தட்ட மூணு தொகுதியில் சேர்த்து ஒரு பதினாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். தனிச்சு நின்றுருக்கோம். சமுதாயத்தை மட்டும் நம்பி நின்றுருக்கோம், அப்படி வாங்கியிருக்கிறோம்.
இல்லை, உங்களுக்கு பின்னாடி வந்த கருணாஸுக்கு சீட்டு தராங்க. தமிழ்நாடு தேவர் பேரவைக்கு ஏன் சீட்டு தரல? ஏன் அலையன்ஸில் சேர்த்துக்கிறாங்க?
இல்லை, நாங்கள் வந்து அரசியல் வந்து அரசியல் வேண்டாம்னு ஒதுக்கியிருந்தோம். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அரசியலுக்கே வர விரும்பலை. அரசியல் சார்பற்ற இயக்கமாக இயங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ அரசியல் வந்து சார்ந்து வர்றதுனால எங்களுக்கு எங்கள் சமுதாய மக்களை பொறுத்தவரை என்றைக்குமே வந்து எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா, அந்த அடிப்படையில் இப்போ அண்ணனுடைய வழியில் நாங்கள் அதுதான் சரியான பாதைன்னு முடிவெடுத்து நாங்கள் போயிருக்கோம். ஏனென்று சொன்னால் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே பசுமை முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் அறிவிச்சது. அது பிறகு அம்மா வந்த பிறகு தெய்வீக திருமணம் தேவர் மாவட்டம் அறிவிச்சாங்க. தேவருக்கு தங்க தங்கத்தில் கவசம் அணிவிச்சாங்க. தேவர் சமுதாய மக்கள் நிறைய செய்திருக்கிறாங்க. எல்லா சமூக மக்களுக்கும் அரவணைப்பாக இருப்பாங்க. குறிப்பாக எங்களுக்கும் நல்ல ஆதரவாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் அதிமுக நாங்கள் ஆதரிக்கிறோம்.
எந்தெந்த தொகுதி நீங்கள் வெற்றி வாய்ப்பு இருக்கு? எதில்
எங்களுக்கா அது அண்ணன் தான் முடிவு செய்யணும். முடிவு செய்து அவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி செய்வோம்.
எத்தனை தொகுதி கேட்குற ஐடியாவில் இருக்கீங்க?
தொகுதி அதிகமாக நாங்கள் வந்து ஒரு ரெண்டு தொகுதி கேட்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். இரண்டு தொகுதி கேட்கலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். முடிவு அவர் தானே செய்யணும்.
சும்மா சொல்லுங்கள்.
நிச்சயமாக எங்களுக்கு இறுதியாக நாங்கள் ரெண்டு முடிவு உறுதி பண்ணோம். முதல்ல அஞ்சு தொகுதி முடிவு பண்ணோம். ஆனால் ரெண்டு தொகுதி உறுதியாக கேட்கலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். இறுதி முடிவு அண்ணன் தான் முடிவு செய்யணும். எங்களுக்கு தொகுதி ஒருவேளை கட்டாயம் நிச்சயம் கிடை கிடைக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமாக அண்ணன் பின்னாடி தான் நிற்போங்கிறது உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்றம் முடியும்.
இல்லை, நீங்கள் போட்டியிட்டாலும்.
மதுரை தென் மாவட்டங்கள்லாம் போறீங்க.
நிச்சயமாக தென் மாவட்டத்தில் தான்.
மாநாடு எதுக்கு திருச்சி மாநாடு?
திருச்சி வந்து ஒரு ஒரு எப்படின்னா அது ஒரு திருப்பு முனையாக இருக்கும். திருச்சி வந்து சென்றான ஒரு பகுதி, தென் மாவட்டங்களுக்கும் சரி சென்னைக்கும் சரி இது சென்றான ஒரு பகுதி, நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்னால இந்த இடத்த நாங்கள் தேர்வு செஞ்சோம். மதுரை, சிவகங்கை இதெல்லாம் பக்கத்தில் இருக்குது, திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குங்கிறக்க சென்றான தொகுதி இடம்னால அதை முடிவு பண்ணோம்.
திருப்பூர்
திருப்புமுனையாக இருக்கும்ல, திருச்சினாவே திருப்புமுனை, அதுதான் எங்களோட விருப்பம் கூட.
எல்லாரும்
தேவர் பிறகு ஒரு திருப்புமுனையாக இருக்கட்டும் அரசியலுக்கு அப்படிங்கிறக்க திருச்சியை தேர்வு செஞ்சுருக்கோம்.
இப்ப கடந்த தேர் கடந்த தேர்தலில் அதிமுக தோத்ததுக்கான தென் மாவட்டங்கள்ல வாக்கு சதவீதம் கம்மி அப்படின்னு தான் அது நிலைப்பாடா இருந்துச்சு.
ரங்கநாதர் இருக்கக்கூடிய இடம்
இப்ப அந்த நிலை மாறும் அப்படிங்கிறீங்களா? உங்க மூலியமா மாறுங்க.
மாறிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் வந்து எங்களை மாதிரியான இயக்கங்கள்லாம் வந்து அன்றைக்கு நாங்கள் அரசியல் புறக்கணிப்பில் இருந்தோம். இன்றைக்கு சூழ்நிலை எப்படின்னா, ஓபிஎஸ்னா யார்? சமுதாய மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சிக்கே ஒன்றும் செய்யலை. அந்த கட்சிக்கு விசுவாசமாக ஓபிஎஸ் ஒருவேளை இருந்திருந்தா அது கட்சிக்குள்ளே உட்கட்சி முதல் வர்றது சகஜம்தான். ஆனால் தன் தான் இருந்த தான் முதலமைச்சராக உருவாக்குற அந்த கட்சியுடைய அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குவானா யாராவது ஒருத்தர் போய் செய்வானா? இந்த மாதிரி ஒரு ஈனச் செயலை செய்த ஓபிஎஸ் யாருங்கிற சமுதாய மக்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் சமுதாய மக்கள் ஒன்றுமே செய்யலையே, செய்ததை ஒன்றும் சொல்லட்டுமே ஓபிஎஸ் இதை செஞ்சோம்னு சொன்னான்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒன்று கூட செய்யலை கருணாஸ். நானே ஒரு முறை திருச்சி இது மதுரை பன்னாட்டு மலை தேவரைய பேரவைக்கு சொல்லி போராட்டம் செய்வதற்காக முற்றுகையிடுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் போய்கிட்டு இருக்கோம். அன்றைக்கு முதலம முதலமைச்சர் வந்தவர் ஓபி ஓபிஎஸ் இறங்கி வராரு. ஓபிஎஸ் காரை மறித்து கேட்குறான், உங்களாம் வேறு பொழப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு போனவர் ஓபிஎஸ். இதை விட வேறு என்ன வேணும்? சாட்சி நானே இருக்கிறேன், வீடியோ ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது, வேறு உங்களுக்கு பொழப்பு இல்லையா அப்படின்னு கேட்டு போனவர். ஆனால் வீட்டில் மாட்டா பெரிய ஃபோட்டோ மாட்டி வச்சிருப்பார், தேவர் ஃபோட்டோ. இதெல்லாம் ஊரை ஏமாத்துறதுக்கு. இதெல்லாம் சமூக மக்கள்கிட்ட கிராமந்தோறும் போய் சொல்லிட்டு வர்றோம். தென் மாவட்டம் முழுக்க சொல்லியாச்சு. அவருக்கு த நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் இந்த ஓபிஎஸ் ஆட்களும் இந்த டிடியோட ஆட்களும் கொஞ்சம் பேர் இணையதளங்களில் சில பரப்புரைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் உடைச்சு உடச்சு நொறுக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இன்னைக்கு அமோக வரவேற்பு. இன்னைக்கு எடப்பாடியாருக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது.
மாநாட்டில்
எடப்பாடியார் அவர்களும் அழைப்பு கொடுத்துருக்கேன், கட்டாயம் கலந்துக்கிறேன் இருக்காரு. அதனால் வந்து அண்ணன் அண்ணன் தான் நிச்சயமாக கலந்துக்கிறார்.
கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சிகள்.
இல்ல அலையன்ஸ், பிஜேபி அலையன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கு?
கூட்டணி சேர்ந்தவெல்லாம் வந்து அவருடைய விருப்பத்தின் பேரில் அவர்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுட்டு விருப்பத்தின் பேரில் எல்லாரும் கூட்டணி சார்பில் உள்ள அந்த அனைத்து அன்றைக்கு நாங்கள் நவம்பர் மாதம் மாநாடு போடுறோம் இல்லையா, அந்த சூழலில் வந்து யார் யார் பிஜேபி போன்ற பல்வேறு கட்சிகள் கூட்டம் இருந்தால் அவங்களெல்லாம் அழைக்கிற திட்டம் ஒரு அண்ணன்டையும் சொல்லிட்டு அவர் சமூகத்தின் பேர் அழைச்சி கொண்டாந்து போடுறதான் திட்டம். கூட்டம்.
ஆனா இப்ப அதிமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்கீங்க, டிடிவி தினகரன் தனியா கட்சி துவங்கிட்டாருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில எல்லாமே ஒருங்கிணைச்சுதான் இருக்காங்க. அவங்க சார்பா தென் மாவட்டங்கள்ல வந்து மீண்டும் ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ அவர்கள் சார்ந்த தொகுதி பங்கீடுல வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா உங்களோட ஆதரவு இருக்குமா?
அப்படி ஒரு நிலை இது வரைக்கும் நமக்கு அது சரியா
நாற்பது தொகுதி அவங்களுக்கு
ஆல்ரெடி அலையன்ஸ்ல
இல்லை.
ஒதுக்கி இருக்கிறதா சொல்றாங்க.
இருக்காங்க.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க அதை நான் புரிஞ்சுக்கிறேன், இருக்கிறாங்க இருக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க, அப்புறம் இருந்து இருக்கிறாங்க. அப்படி நிலை ஏற்பட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரை வந்து பிரச்சாரம் செய்து செய்தாருன்னா அப்புறம் நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு தானே போக வேண்டிய சூழ்நிலைக்கு வருவோம். ஏற்றுக்கிட்டு விமர்சனங்கிறது உண்டு. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வந்து விமர்சனம் விமர்சனங்கள் உண்டு. சின்னம்மாவை தவிர, சின்னம்மா சசிகலா அவர்களை தவிர இவங்க ரெண்டு பேருமே விமர்சனங்கள் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி ஒரு நிலை வந்தால் அவங்க அதிமுக ஏற்று ஏற்றுக்கொண்டால் நாம் அதை செஞ்சு தானே ஆக வேண்டியிருக்கு, சூழ்நிலை தள்ளப்படுறோம்.
இல்லை, சவுத்தில் ஏடிஎம்கே தோக்கிறதுக்கு காரணம் அவங்களோட ஓபிஎஸ் அவங்களோட இதுதான். வாக்கு அவங்க வாக்கு சிதறதுனால நிறைய தொகுதிகளை தோத்தாங்க.
ம்
இப்போ மறுபடியும் அவர் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு அந்த சூழ்நிலை உங்களுக்கு வரதான் செய்யும்.
கம்மியான ஓட்டு கொடுத்தாங்க போன
நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு தர பரவாயில்ல, அவர் அலையன்ஸில் நிற்கும் போது நீங்கள் ஆதரவு கொடுத்து தானே ஆகணும்.
போன தடவை கம்மியான கொடுத்தாங்க. ஆனால் ஒரு ஆயிரத்தி மேலே பத்தாயிரம் தான்.
இல்லை, அதாவது நீ கேட்குற சரியான கேள்வி தான். அவங்க வந்து அந்த கூட்டத்தில் இருந்து அவங்க எப்படி எப்படி ஒரு சூழ்நிலை தொகுதி ஒதுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது இது வரைக்கும். ஏன்னா அது முடிவு செய்யப்படுறது அதிமுக தான் அப்படின்னு அமித்ஷாவே சொல்லிட்டு போயிட்டாரு. பிரதம முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடியாக சொல்லிட்டு போயிட்டாரு. அதில் அவங்க அது ஒரு முடிவு எடுக்கிறப்ப நாமளும் அதை ஆதரிச்சு ஆக வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறோம். அதில் மாற்று கருத்து கிடையாது.
எடப்பாடிக்கு சசிகலா அம்மா ஆதரவு கொடுக்குறாங்களா?
சசிகலா அம்மா மேலே வந்து அளவு கடந்த மரியாதை அவர் வச்சிருக்காரு. நான் பேசுனதில் நான் வந்து தனிப்பட்ட முறையில் அண்ணனை சந்திச்சிருக்கேன். நல்ல நேரம் கொடுத்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அமர வைத்து நல்லா நம்மளுடைய கருத்துக்கள்லாம் உள்வாங்கி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு இருக்கார். நல்ல மனிதர். அவரை நான் பேசுகிற அளவில் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னா, அந்த அம்மா மேலேயே அவர் நல்ல மரியாதை வச்சிருக்காரு. அவ்வளோ அதில் அது அவ்வளோதான், நல்ல மரியாதை வச்சிருக்காரு.
போன முறை கம்மியான வருஷம் நூறுலேருந்து ஆயிரத்துலேருந்து பத்தாயிரத்துலேருந்து ஒத்து போனாங்க. ஏடிஎம்கே பெருசாக ஓட்டு வித்தியாசம் கிடையாது தென் மாவட்டத்தில்.
வேற ஏதாவது சொல்ல?
மாவட்டங்களில் போன கடந்த தேர்தலில் கூட கடந்த தேர்தலில் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதை வந்து அப்போ அப்போவே மக்கள் வந்து எங்கள் சமுதாய மக்கள் வந்து என்னென்னா இவங்க ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை ஒரு கட்டமைச்சிட்டாங்க. எடப்பாடியார்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேவர் சமுதாய ஓட்டுகளே எங்களை வேண்டாம்னு அவர் சொல்லிட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடை வந்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இவங்க என்ன பண்ணுறா, அவங்களுடைய அடிப்படை அடிப்படைகளை வச்சுக்கிட்டு இணையதளங்களை பரப்புரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடுக்கு வந்து கையெழுத்து போட்டது யாரு? ஓபிஎஸ் தான் கையெழுத்து போட்டார் முதல்ல. அது எல்லாருக்குமே தெரியும், பத்திரிகையாளர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதையெல்லாம் சமுதாய இளைஞர்களுக்கு வந்து சரியாக சரிவர புரிதல் இல்லாமல் இருந்தாங்க கடந்த கடந்த தேர்தலில். இப்போ நாங்கள் எங்கள் நாங்கள் கிராமந்தோறும் சுற்றுப்பயணம் செய்து, இந்த குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் செய்து இது என்ன, யார் கையெழுத்து முதல்ல போட்டது, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு யார் கையெழுத்து போட்டது, ஓபிஎஸ் தானே அப்படிங்கிறத எடுத்து சொன்னதுக்கு பிறகு இப்போ நல்லா தெளிவு வந்து வந்துட்டாங்க. அது கடந்த தேர்தல். இப்போ இந்த தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இருந்தாலும் அமோக வரவேற்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இப்போ இப்பொழுது வந்து சொல்றாரு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்து சமுதாய மக்கள் துரோகம் பண்ணிட்டாரு எடப்பாடியாருன்னு இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ். அப்போ அவர் என்ன கோமாளை படுத்து கிடந்தாரு?
அவர் துணை முதலமைச்சர் தானே, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வழங்குற தவறு அப்படி சொல்லிட்டு அவர் என்ன முதலமைச்சர், அந்த துணை முதலமைச்சரை பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்திருக்கலாம்ல. அப்போ அந்த சமுதாயம் ஏற்றுக்கிட்டு இருக்கணும், நிச்சயம் ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்கும்ல. இது ஏமாற்று வேலை. மகனோட மகனுக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும். இப்போ கட்சியிலேருந்து ஒதுக்கிட்டாங்க, வழி இல்லை. இப்போ வந்து அரசியல் அனாதை ஆகிட்டார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் யாருன்னா இப்போ அரசியல் அனாதை, சமுதாய மக்கள் மத்தியிலேயே அனா அனாதை தான் இப்போ. ஏன்னா தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை தூக்கி போட்டதுக்கப்புறம் இங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா விசாரித்து பார்த்தீங்கன்னா இதான் முதல் இயக்கம், சமுதாய மக்களுக்காக தோற்றுவிக்கிற முதல் இயக்கம். நாங்களே முடிவு செய்துட்டான் ஓபிஎஸ். கடந்த தேர்தலில் பலாப்பழ சின்னத்தை நிற்கல நான் சொன்னேன், அதில் வந்து பேசியிருக்கிறேன். அது வந்து வெளியே வரல, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல, கிராமங்களில் பேசியிருக்கிறேன். ஓபிஎஸ்க்கு போடக்கூடிய ஓட்டு என்பது சமுதாய மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஓபிஎஸ் வந்து பலாப்பழத்தை வந்து வாயில வச்சு தான் போக போகிற கடைசியில் பாருன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி அப்படி தான் ஆச்சு நிலைமை.
இது தனி இடஒதுக்கீடுக்கு ஒரு ஆதரவு தருவாரா சார்? எடப்பாடி ஆதரவு தருவாரா?
ஆனால் புரியல.
தனி இடஒதுக்கீடு உங்களுக்கு இப்போ ஆ உங்களுக்கு.
ஆ இடஒதுக்கீட்டுக்கு கோரிக்கை சொல்லியிருக்கிற அண்ணன் பேசல பேசியிருக்கான். வரட்டும், முதல்ல முதல்ல ஆட்சிக்கு வந்துருவோம், பரிசீலனை செய்கிறேன்னு இருக்காரு, பரிசீலனை செய்கிறேன்னு இருக்காரு. நம்ம அழுத்தம் கொடுப்போம். நிச்சயமாக எங்கள் நோக்கம் அதுதானே, பல ஆண்டு கோரிக்கை இல்லையா, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுக்கு மேலான கோரிக்கை. நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம், நம்பிக்கை இருக்குது, தருவார் நம்பிக்கை இருக்குது, எதிர்பார்ப்போம். நன்றி நன்றி.
திருச்சி எந்த ஏரியா?